ஜூலை 24. இன்றைய புனிதர் புனித பிரான்சிஸ் சொலேனா. இவர் ஸ்பெயின் நாட்டில் கார்டோவா மறை மாவட்டத்திலுள்ள மாண்டில்லா நகரில் 1549 மார்ச் 10ஆம் நாள் பிறந்தவர். இவர் ஜெபம் மற்றும் தப வாழ்வில் எல்லாரையும் விட முதன்மையானவராக இருக்க வேண்டும் என்ற ஆவலும் ஆசையும் கொண்ட புனிதராக இருந்தார். யார் ஒருவர் தேவையில் இருந்தார்களோ அவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடியவராகவும் இருந்தார். இந்த சில நாட்களிலே இவர் இருந்த பகுதியிலே தொற்று நோய் பரவியது. இறந்த நோயாளிகளை நல்லடக்கம் செய்வதிலும் நோயாளிகளை காப்பாற்றுவதிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தினார். தனக்கு நோய் தொற்றி விடுமோ என்ற பதட்டம் கொஞ்சம் கூட இல்லாமல் பணி செய்தார். ஒரு சில வாரங்களிலே பிரான்சிஸையும் தொற்று நோய் தாக்கியது. ஆனால் புதுமையாக உயிர் பிழைத்து கொண்டார். புனிதரை தங்களுடன் வைத்திருக்கிறோம் என்று கூறி மக்கள் எல்லோருமே அவரது கரங்களை முத்தி செய்ய ஆரம்பித்தார்கள். தனது தாழ்ச்சி பாதிக்கப்படுகிறது என்று வருந்திய பிரான்சிஸ் ஆப்பிரிக்கா பகுதிக்கு மறை பணியாளராக தன்னை அனுப்பிவிடுமாறு தலைமை தந்தையிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையிலே அவரும் இதை ஏற்று அவரை ஆப்பிரிக்கா நாட்டிற்கு அனுப்பி வைக்கின்றார். துயரில் தவிக்கும் மக்களுக்கு துயர் துடைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இவர் தள்ளப்படுகின்றார். உயர்ந்து விளங்கும் கிறிஸ்தவ விழுமியங்களை இவர் நிலை கொள்கின்றார். எனவே புனிதரை போல நாமும் நம்முடைய வாழ்வை அமைப்போம்.